ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல் ஐயா உங்களைப் பற்றிய ஒரு சில வார்த்தை அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் முதலாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன் கற்பக களிரே கணபதியே உயர் கற்பனை கடந்த கணபதியே கரிமுக வதனே கற்பகமே உன் சொல்லலடி தருவாய் கற்பகமே மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி இதற்கு முன்னர் இருந்தாலும் சரி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா கடைசியா ஒரே ஒரு கேள்வி கலியுகத்தின் பாதிப்புகள் என்ன கலிகாலம் என்பது உண்மையா அதன் பாதிப்புகள் இதெல்லாம் கேட்குறீங்க உண்மையிலே கலிகாலம் என்பது உண்மைதான் ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி வச்சுக்கோங்களேன் ஆமாம் அவங்கெல்லாம் என்ன அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஊர் பக்கம் போனோம் அப்படின்னா முகம் தெரியாத ஒரு மனிதனாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துட்டு அவங்களே கேட்பாங்க ஐயா சாப்பிட்டீங்களா எங்கேருந்து வர்றீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது அவங்க கையில் இருக்கிறத கொடுப்பாங்க எங்க ஐயா படுக்கிறீங்க ஐயா அந்த பக்கத்தில் கோயில் இருக்குது அங்கே படுங்க அப்படின்னு இந்த காலத்துல இப்போ நீங்க உண்மையிலேயே போய் ஒரு ஊருக்கு போயிருக்கீங்க அங்க போய் கேக்குறீங்க தெளிவா நீங்க வந்து ரொம்ப நல்ல மனிதர் ஒரு வீட்டில் அம்மா நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க டிக்டாப்பா இருக்கீங்க கையில் பணம் இல்லை அல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப செல்லுல கூட பணம் இருக்குது செல்லுல பணம் வச்சுக்கின்னே அந்த செல்லுல இருக்க பணத்தை டிரான்ஸ்பர் பண்ண ஏதாவது ஒரு இடத்துல இருக்கீங்க அது முடியாத பட்சத்துல இருக்கீங்க இல்ல செல்லுல கேஷ் இல்லை இல்ல அப்போ கேஷில் என்ன பண்ண முடியாது நெட்ஒர்க் இருந்தால் தான் கிடைக்கும் சார் இது முடிஞ்சிடுச்சு ரீசார்ஜ் முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு ஆமாம் என்ன பண்ண முடியும் பண்ண முடியாது இந்த மாதிரி சூழலில் போய் டிப் டாப்பாக போய் ஒரு வீட்டில் ஹாலிங் மேல் அடித்து அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா கொஞ்சம் எதுவும் பாருங்கள் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்குமா யோசிச்சு பாருங்க பார்க்க நல்லா இருக்கீங்க ஆனால் கேட்டால் கிடைக்குமா கொடுப்பாங்களா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அஞ்சப்படுவாங்க அவங்கள பார்த்து வீட்டுக்குள்ளே விடுவாங்களா விட மாட்டாங்க இதுதான் களிகாங்க வேறு ஒன்றும் கிடையாது நல்லா தான் இருக்கேன் அன்னைக்கு உள்ள காலங்கள் அன்றைய காலங்கள் எப்படி இருந்தது சாதாரணமாக ஒரு ஊருக்குள்ளே ஒருத்தவங்க வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸு நடனம் ஆடுவதற்கு இதுக்கெல்லாம் வருவாங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்கள வந்து இப்போ என்ன பண்ணுவோம் ஒரு மாடு ஓட்டிகிட்டே போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கட்டி போட்டு பக்கத்துலேயே அங்கேயே படுக்க வச்சு அவங்க ஐயா சாப்பாடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க இது அப்போ உள்ள காலங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த களி காலத்தில் கோவில்கள்லாம் நிறைய வரும் நிறைய வந்தாலும் என்னென்னா ஆளுக்கு ஒரு சட்டம் ஒவ்வொருத்தனும் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடத்தை பழச வந்து யாருமே மதிக்கிறது இல்லை இதுதான் களிகாலம் ஒவ்வொரு நோக்கத்தில் பேசுறது நான் இப்போ பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய நோக்கம் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் இதுதான் முடிவு அப்படின்னு நான் சொல்றது இது ஒரு தோஷம் இல்லை இது ஒரு பரிகாரம் இல்லை இதை இப்படி பண்ணுங்க இன்னைக்கு நிறைய வருது யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க ஆமா பணத்துக்கு தகுந்த மாதிரி பண்றது இது இப்படி இப்படித்தான் நடக்கும் உண்மையாக இன்னுமே பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த திருமண நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்போ உண்மையில் என்ன அவங்க ஒரு உதவி அப்படிங்கிற அடிப்படையில் தான் மொய்யெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க இப்போ வந்து அதை ஒரு தொந்தரவாக பார்க்குறாங்க கண்டிப்பாக இது உங்களுக்கு இது களிகாலம் அவ்வளவுதான் அதுலேயும் பாத்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஒன்று போட்டா அதுக்கு ஒரு மரியாதை அதை வந்து அவங்க அவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க செய்யலை அவன் இவருக்கு பேர் இருக்குமா என்னுடைய பேரை சொல்லுவாங்களா அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை செய்கிறாங்க இன்னும் வரக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமாக இருக்குது மொய் விருந்து அப்படின்னு வச்ச பத்தாயிரத்தி ஒன்று ஐம்பதாயிரத்தி ஒன்று எல்லாம் எழுதுகிறாங்க இது கலிகாலத்தினுடைய நிகழ்வு ஆக களிகாலத்தில் பாதிப்பே தான் மாறிக்கிட்டு போகும் வேற ஒன்றும் கிடையாது இப்போ போய் நான் அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா பெண்மணிகள்லாம் வந்து வீட்டுக்கு ஒதுங்கிறது வீட்டுக்கு ஒதுங்கறோன்னா வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க தனியாக எல்லாத்தையும் கடைபிடித்தார்கள் இப்ப யாராவது ஒரு பெண்மணியிட்ட படிக்கிறவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு எது ஒரு கரிகாலம் தான் ஓம் சக்தி கோயில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது எப்படியே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க அது இந்த கலிகாலம் என்பதால் அதற்கு ஆதரவு அதிகம் அவ்வளவுதான் நான் வந்து அது ஆஹ் தவறு அப்படிங்கிறதுலாம் கலிகாலத்தினுடைய பலனைத்தான் சொல்றேன் இவங்க எப்படி பண்றாங்கிறது சொல்லல அத முதல்ல யாருமே தயவு செய்து எதுக்காக போன் அடித்து நீங்க வந்து இப்படி சொல்றீங்க சக்தி கோயில அப்படின்லாம் சொல்லாதீங்க கலிகாலத்தின் பலன் வீட்டு கோதிங்க இருந்தாலும் என்ன அங்கேயே போகலாம் அப்படிங்கிறது தண்ணி அடிச்சா கூட கோயிலுக்கு போகலாங்கன்னா அப்படி சொல்லலாமே நீங்க தாராளமாக தண்ணி அடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அது வந்துடும் அது களிகாலத்துல இருக்கிறதுனால அது மாதிரி அந்த நடக்குது அப்படின்னு சொன்னா அதை அங்கீகாரம் செய்கிறார்கள் என்றால் கலிகாலத்துல தான் முடியும் அந்த காலத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இப்படி வச்சுக்கோங்க பெண்மணி வந்து வீட்டுக்கு ஒதுங்கிருக்கிறாங்க அவங்க கோயிலுக்கு வரலாம் அவங்க மணி அடிக்கலாம் அப்படின்னு அந்த காலத்துல முடியாது கலிகாலத்துல முடியும் அப்ப கலிகாலத்தின் விளைவுகள் இதுதான் நன்றி ஐயா உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்ன பண்ணணும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும் ஒன்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் அது மெசேஜ் பண்ணுங்கள் பலன் சொல்லப்படும் உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி நன்றி நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா நீங்க உங்க சேனல்ல வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி இறைவன் உங்களுக்கு அல்வுரிவார்